எதிர்வரும் 2026இல் தேர்தல் நமக்கு முக்கியம். அனைவரும் ஒற்றுமையாக பணியாற்றி எடப்பாடியாரை மீண்டும் முதல்வராக்குவோம் என்று முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன் பேசினார். தொடர்ந்து ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு 1500 பேருக்கு தையல் மிஷின், கிரைண்டர், எவர்சில்வர் குடம், அரிசி, வேஷ்டி சேலை, அலுமினிய டவேரா ஆகியவற்றை சி.த. செல்லப்பாண்டியன் வழங்கினார். தூத்துக்குடியில் அதிமுக பொதுச்செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு அபிநயா மஹாலில் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. தெற்கு மாவட்ட வர்த்தகணி செயலாளர் துரைசிங் தலைமை வகித்தார். அகஸ்டின், ஜோசப், டெலஸ்பர், சகாயராஜ், புல்டன் ஜெசின், டெரன்ஸ், அந்தோணியப்பா, பெவின், அமல்ராஜ், மில்லை ராஜா, பெலிக்ஸ், ஜேடியம்மாள், ரத்தினம், மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம் வரவேற்புரையாற்றினார். மாநில வர்த்தகணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சி.த. செல்லப்பாண்டியன் 1500 பேருக்கு தையல் மிஷின், கிரைண்டர், எவர்சில்வர் குடம், அரிசி, வேஷ்டி, சேலை, அலுமினிய டவேரா ஆகியவற்றை வழங்கி பேசுகையில், அதிமுகவை தொடங்கி எம்.ஜி.ஆர் எல்லோருக்கும் நன்மை கிடைக்கும் வகையில் தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தினார். அவரது மறைவிற்கு பிறகு அவரால் அடையாளம் காட்டப்பட்ட ஜெயலலிதா பொதுச்செயலாளராக பணியாற்றி அவர் வழியிலேயே முதலமைச்சராக இருந்த காலம் வரை மக்கள் நலன் கருதி பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு புத்தகங்கள், மடிக்கணினி, சைக்கிள், பெண்களுக்கு திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம், பணம், மிக்சி, மின்விசிறி போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி தமிழக மக்கள் நலன் கருதி வாழ்ந்தார். ஜெயலலிதா மறைவிற்கு பின்பு 4.5 ஆண்டு காலம் ஜெயலலிதா வழியில் மக்கள் ஆட்சி நடத்தினார் எடப்பாடியார். தற்பொழுது தமிழகத்தில் தேவையற்ற செயல்களும் சம்பவங்களும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. இதை காவல்துறையினர் கட்டுப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு தாய் தந்தையரும் தங்களது குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். திசை மாறிவிட்டால் வாழ்க்கை சீரழிந்துவிடும். பொறுமை, அடக்கம், விட்டுக் கொடுத்தல் போன்றவைகள் இல்லாத நிலை இருப்பதைக் கண்டு மனவேதனை அடைகின்றேன். எதிர்வரும் 2026 தேர்தல் நமக்கு முக்கியம். அனைவரும் ஒற்றுமையாக பணியாற்றி எடப்பாடியாரை மீண்டும் முதலமைச்சராக ஆக்குவதற்கு உழைக்க வேண்டும் என பேசினார். விழாவில் முன்னாள் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவர் எட்வின் பாண்டியன், தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்திரம், வடக்கு மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் சிவா பாண்டியன், அண்ணா தொழிற்சங்க நிர்வாகி KTC Shankar, வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப இணைச் செயலாளர் கௌதம் பாண்டியன், பகுதி இணைச் செயலாளர் வீரகோன், முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் சிவசுப்பிரமணியன், இயக்குநர்கள் அன்புலிங்கம், பாலசுப்பிரமணியன், மாவட்ட பிரதிநிதிகள் அந்தோணி, சேவியர், செல்லப்பா, வட்டச் செயலாளர்கள் சகாயராஜ், அருண்குமார், அந்தோணிராஜ், முன்னாள் வட்டச் செயலாளர்கள் திருமணி, கோட்டாலமுத்து, முருகேசன், ஜெகதீஸ்வரன், கோபி சகாயராஜ், மாரியப்பன், கெய்னஸ், முன்னாள் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ராஜசிங், முன்னாள் மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் ஜெபசிங், போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் பெலிக்ஸ், சங்கர், கருப்பசாமி, ராஜேந்திரன், சகாயராஜ், மின்சார பிரிவு கருப்பசாமி, ரவி, சிறுபான்மை பிரிவு அனிஷ்டன், பிரபாகர், காம்ப்ளெக்ஸ் அபுதாகிர், மாவட்ட மகளிர் அணி சாய் சுதா, பெருமாள் தாய், முத்துலட்சுமி, ரெக்ஸி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் பகுதி சிறுபான்மை பிரிவு செயலாளர் ராசன் நன்றியுரையாற்றினார்.
அதே எடப்பாடியாரும் உங்களுக்கு தந்தாங்க. நீங்க மறுக்க முடியுமா? சின்ன உதாரணம், இந்த பொங்கல் வந்துச்சு. இந்த பொங்கலுக்கு எடப்பாடியார் என்ன கொடுத்தாரு, ஸ்டாலின் என்ன கொடுத்தாரு? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஸ்டாலின் என்ன கொடுத்தாரு? பச்சரிசி, ஒரு பச்சரிசி கொடுத்தாரு. சூத்த கரும்பு ஒரு கரும்பு கொடுத்தாரு. ஏட்டா அடுத்தாப்புல பொங்கலுக்கு மண்டவெல்லம் போடுவாங்க, சக்கரை போடுவாங்க. இவர் என்ன கொடுத்தாரு? சீனி கொடுத்தாரு. யாராவது பொங்கலுக்கு சீனி போடுவாங்களா? சீனியை கொடுத்தாரு. இதுதான் கொடுத்தாரு, வேற ஒண்ணும் கொடுக்கல. ஏட்டா ஆனா எடப்பாடியார் என்ன கொடுத்தாரு உங்களுக்கு? என்ன கொடுத்து தெரியும்? ஞாபகம் இருக்கா? பச்சரிசி கொடுத்தாரு, மண்டவெல்லம் கொடுத்தாரு. அவ்வளவு கொடுத்து உங்களுக்கு அதுல போடுறதுக்கு ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு இவ்வளவு கொடுத்து ரெண்டு அழகா தோகை உள்ள கரும்பு கொடுத்தாரு. இதை வச்சு சாமி கும்பிட்டா சாமி நிற்கும் வீட்டுக்குள்ள. அவன் கொடுத்த வச்சா சாமி இருக்கிற சாமி வெளியே போயிடும். கொடுத்தா பாருங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. யாரா சீனியை கொடுப்பாங்களா பொங்கலுக்கு? இந்த ஆள் சீனியை கொடுத்தான், அவன் எல்லாம் கொடுப்பாங்க. இப்ப கூட இடையில அந்தோனியாபுரத்துக்கு வந்திருந்தாப்புல, இப்ப இந்த முதலமைச்சர் வந்திருந்தாப்போ அப்போ பஞ்சாயத்து படம் காட்டணும்னு அங்க வரிசையாக அந்த பயணி வித்துக்கிட்டு இருப்பாங்க. அந்தோனியாபுரத்தை கொஞ்சம் பயணி வித்துக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பயணி வித்துட்டு இருப்பாங்க. அங்கே போய் பயணி குடிக்காரு. நீ பயணி குடிக்கிற படம் காட்ட போற ரைட்டு, அதை படத்தை காட்டிட்டு போக வேண்டியானே. அந்த அம்மாட்ட போய் பயணியை குடிச்சிட்டு காட்டிருக்காரு. என்ன சீனி கம்மியா இருக்கு, எதுல பதினஞ்சு சீனி கம்மியா இருக்கான். யாரு கேட்கா? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்காரு. எப்படி ஆளை கொண்டு நம்ம முதலமைச்சரா வச்சிருக்கோம் பாருங்க. இப்படி கேட்டாருங்க. இப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எங்க எடப்பாடியார் 5 தாத்தா, பெரிய தாத்தா காந்தி தாத்தா 2500 ரூபா கொடுத்தாருல. இவன் கொடுத்தாடா? அன்னைக்கு என்ன சொன்னாரு? நாங்க 5000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு. 5000 ரூபா கொடுங்கன்னா இதே ஸ்டாலின். நாங்க 2500 ரூபா கொடுத்தோம், இவர் 1 ரூபா கொடுத்தாரா? இன்னைக்கு பாருங்க உங்களுக்கு வறுமை என்ன சொல்லி இந்த அம்மா சொல்லிச்சு. இங்க ஒரு அம்மா சொல்லிச்சுத, நீங்க 300 ரூபா வாங்கிட்டு போட்ட போட்டியில ஒரு அம்மா, அந்த அம்மா வந்த உடனே என்ன சொல்லிச்சு, எங்க அண்ணன் ஜெயிச்ச உடனே இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விதவைகளா இருக்காங்க, விதவைகளா இருக்காங்க, குடிச்சு குடிச்சு அவனும் செத்து போறாங்க, விதவைகளா இருக்காங்க. எங்க அண்ணன் வந்த உடனே முத கையெழுத்த மது விலக்கு, மது வேண்டான்னு தான் கையெழுத்து போடுவார்னு சொன்னாரு. அட சண்டாளி, சொன்ன மாதிரி நடந்துச்சா?
கடையில கோடி கோடியா வித்துக்கிட்டு இருக்கான். அவனை குடிக்காங்க, சின்ன பையன் குடிக்காங்க, படிக்கிற பையன் குடிக்கான். அது மட்டுமா, மதுரையில ஒரு பெண்கள் குடிக்கிறதுக்குன்னு அங்க கடை திறந்து வச்சிருக்கான். பெண்களுக்குன்னு கேட்டா பீர் குடிக்காங்களாம். என்ன பாருங்க, எவ்வளவு மோசமான ஆட்சி. இன்னைக்கு பேப்பரை பாருங்க, டெய்லி 2 கொலை, ஒரு கொலை நடக்காம இருக்கா? நீங்களே பேப்பரை பாருங்க, டிவியை பாருங்க. நேற்று பாருங்க, 2 ரவுடி அவனை பிடிச்சி உள்ள போட வேண்டியானே. அவன் கோயில குடிச்சு படுத்துருக்கான். வேற ஒரு 6-7 பேர் வந்து கோயில வச்சு வெட்டி போட்டு போயிட்டான். எப்படி இதா நடக்கு? இங்க இப்போ ஒரு கொலை இருக்கு பாத்தீங்கன்னா, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கிட்டே போக முடியல, என் பொட்டை பிள்ளை போறா, அவளை அடிச்சு விட்டுறாங்க. எல்லாம் கேரளா கஞ்சா பையன், அப்புறம் சின்ன பையன் பொங்கட்டு கசக்கிட்டு தான் இருக்கான் கையை. என்னடா கையை சொல்லிதான் பார்த்தா அவன் கஞ்சா போட்டு கசக்கிட்டு இருக்கான். பூரா கஞ்சா கோடி கோடியா பிடிக்காங்க. எங்க ஆட்சியில் அப்படி நடந்துச்சா? நாங்க நடக்க விடுவோமா? இன்னைக்கு பாருங்க, ஸ்டேஷன்ல போலீஸால ஒன்றும் செய்ய முடியல, காவல்துறையால ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா காவல்துறை பெண்ணையே கையை பிடிச்சிருக்கான். காவல்துறை அதிகாரிய கையை பிடிச்சிருக்கான் பெண்ணை. திமுக எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.